அப்ப இந்த மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நாம் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டும். உலகத்திலே ஆதாயத்தை அடைவதை விட, சுகபோக வாழ்க்கையை எதிர்பார்ப்பதை விட, பேரும் புகழும் அதையும் எதிர்பார்ப்பதை விட, நம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் ப- கண்டிப்பாக பிரச்சனைகள், சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய ஈமானை உரசி பார்ப்பதற்காக, நம்முடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக, நம்மளுடைய ஈமானை சோதிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனையில கொடுத்திருக்கிறான் என்ற ஒரு உறுதி நம்ம அங்கே எடுக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்லி காட்டும் பொழுது, அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யாகலம் அல்லதின ஜாஹது மின்கும் வ யாகலமு சாபிரீன். முஸ்லிம்களே, நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருக்கிறது. அந்த ஆசையில் தான் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, ரொம்ப ஈஸியாக எளிமையாக சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி முடியாது. வலம்மா யஅலமல்லதீன ஜாஹது மின்கும், உங்களுடைய போராடக்கூடியவர்கள், முயற்சி செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதித்து பார்க்காமல் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான். அப்ப இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக நாம் வாழுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறது என்பதை பறைசாற்ற வேண்டும் என்று சொன்னால், மக்கள் மத்தியிலே நம்முடைய ஈமானுடைய அந்த வீரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், கடுமையாக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வரும், அதை எதிர்கொள்ள வேண்டும். இதுதான் மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப நமக்கும் ஈமான் இருக்கிறது, நானும் ஒரு மூமின் என்று சொல்லிக் கொள்கிறோம் என்று சொன்னால், அதனுடைய உறுதி எப்படி பார்க்கிறது, அதனுடைய வெளிப்படுத்த வேண்டும்.